Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி கிராஃப்டில் ட்ரையாங்கிள் ஷேப் ட்ரே, அது முக்கோண வடிவ ட்ரே செய்ய போகிறோம். இதுக்கு வந்து அடி வந்து முக்கோண சைஸ்லேயே போட்டுக்க போகிறோம். அதோடைய பின்னலுமே வந்து உங்களுக்கு முக்கோணம் மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ரோல், இது கிட்டத்தட்ட ஒரு ரோல் கிட்டத்தட்ட ஆகும். இன்னும் வந்து நம்ம ரெண்டு ரோல் அடி மட்டும் நமக்கு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரெண்டு ரோலில் இன்னும் கொஞ்சம் பெரிய ட்ரேவாக கிடைக்கும். இது நான் வந்து கொஞ்சம் சின்ன ட்ரேவாக தான் போட்டிருக்கேன். இது வாங்க எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் டபுள் கலரில் போட்டிருக்கேன். அழகாக இருக்கு பாருங்கள். இந்த ஓரம் இப்படி பெண்டாகி இந்த சைட்லாம் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்கும் இந்த ஓரம். ஆனால் இந்த ரெண்டு சைடு பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு பூவில் நம்ம சேர்த்து பின்னிருக்கோம். இது வந்து ஒரு மாதிரி பெண்டாக நமக்கு அழகாக ஒரிஜினல் ட்ரையாங்கிள் முக்கோணம் வடிவத்திலேயே நமக்கு இந்த ட்ரே கிடைக்கும். வாங்க எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது வந்து அது டபுள் கலரில் போட்டிருக்கேன். இது நம்ம வந்து சிங்கிள் கலர்லேயே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் மெட்டல் கலரில் எடுத்திருக்கேன் ஒயரு. ஒயர் வந்து எப்போதும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஃபுல்லாக அந்த கவர் பிரிக்காமல் உள்ளேருந்து நம்ம ஒரு முனையை எடுத்திங்கன்னா அழகாக அப்படியே கலையாமல் வரும். இப்போ நம்ம இது சைடுக்கும் அதே தான், ரோல் ஒயருமே இதே தான் சிங்கிள் கலர்லேயே நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மொத்தம் 4.5 அடி வேணும். 4.5 அடியில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 ஒயர் மொத்தம் வெட்டணும். 4.5 அடிக்கு 17 அடி. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் பின்னுறது. 17 ஒயர் நம்ம கட் பண்ணிக்கிறோம் 4.5 அடிக்கு. 1 2 3 4 4. இது மாதிரி மொத்தம் 17 ஒயர் வெட்டிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம 17 ஒயர் இதில் வெட்டிக்கிட்டோம் 4.5 அடிக்கு. இப்போ இது எல்லாமே நம்ம ரோல் ஒயரில் ஜாயின் பண்ணணும். இதுக்கு ஒரு அடி கொஞ்சம், ஒரு 1.25 அடியை விட கொஞ்சம் கம்மியாக ஒயர் இந்த சைடு வாலுக்கு விட்டால் போதும். ஒரு அடி இது, இதுலேருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு விட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ அதே அளவுக்கு இங்கேயும் வெட்டிக்கணும். நம்ம இந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு வெட்டி மடிச்சுக்குவோம். இப்போ ஒரு பக்கம் நீளமாக இருக்கும், ஒரு பக்கம் நமக்கு கம்மியாக இருக்கும். இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த நீளமான ஒயர் வந்து மேலே போகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போது இதில் இது மடிச்சுக்கிறோம். இதை லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. இது வந்து ரோல் ஒயரு. இந்த ரோல் ஒயரோட சின்ன ஒயரும் இந்த சைடுக்கு இருக்கணும். இப்போ இந்த நீளமான ஒயர் வந்து இது மேலே போகணும். இந்த உள் பக்கமாக பார்த்த ஒயரை இதுக்குள்ளே போட்டு நாட்டை டைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடுக்கு இந்த சின்ன ஒயர் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சைடுக்கும் சின்ன ஒயர் வந்துருச்சு. இப்போ இதில் தான் நம்ம வந்து மேலே உள்ள அடி பின்ன போகிறோம். அதனால் அது கொஞ்சம் நீளமாக இருக்கணும். இப்போ அதே போல் எல்லா ஒயரையுமே நம்ம வந்து ஒரே மாதிரி எந்த சைடு நீங்கள் விடணுமோ அந்த சைடுக்கு கம்மியாக இருக்கிற ஒயரோ இல்லை நீளமான ஒயரோ ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி பின்னிக்கலாம். இப்போ இந்த சைடு கம்மியாக இருக்கிறதுனால இதே அளவுக்கு இதை எடுத்துக்கிட்டு இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போது அந்த அது அதிகமாக இருக்கிற ஒயர் வந்து மேலே போகிற மாதிரி இருக்கணும். அப்போது இப்படி போட்டு இப்படி விட்டுட்டோம்னா இந்த நீளமான ஒயரு சேமாக மேலே போயிடும். இந்த கம்மியான ஒயர் இந்த சைடு கீழே வந்துடும். அது எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு போடும்போது நம்ம ஜாயின் பண்ணும்போது பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒயர் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அடி போடும்போதே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா தான் நமக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம 17 ஒயரையும் ஜாயின் பண்ணிடலாம்.
இப்போது 17 ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் பாருங்கள். 2 4 6 8 10 12 14 16 17. இப்போ இந்த சைடு ஒரு அடி 2 இன்ச்சு விட்டு கட் பண்ணிடணுமா, அதே அளவுக்கு இந்த சைடு பாருங்கள் ஒரே மாதிரி ஈவனாக நம்ம சின்ன கட்டையான ஒயர்லாம் இந்த சைடு ஒரு பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீளமான ஒயரு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த சைடு வால் பின்னுற அளவுக்கு உள்ள ஒயரை இந்த சைடும் ரோல் ஒயர்லேருந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஒயர் வந்து நம்ம இந்த ட்ரேயோட அடி மட்டும்தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் அடி மட்டும். அதனால் இதில் நம்ம ஃபுல்லாக அடி மட்டும் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுத்தது இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடுங்க. 17 ஒயரில் இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு செகண்ட் ஒயரில் நம்ம பின்னுவோம். இது நானாக யோசித்து பின்னுறாங்க. இது மாதிரி வேறு யாரும் பின்னலை. ஹார்ட் ஷேப் ட்ரே பின்னிருக்கோம், அது கொஞ்சம் பெண்டாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு கிடைக்கும் நமக்கு இந்த ட்ரே. இது போல் இந்த பக்கம் ஒன்று விட்டுட்டோமா, இந்த மாதிரி இந்த சைடு ஒன்று விட்டுட்டு இது வரைக்கும் பின்னணும். இப்போ இந்த சைடு ஒரு பூ விட்டாச்சு, இந்த சைடு ஒரு பூ விட்டாச்சு, மொத்தம் 15. அது போல் இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க இந்த சைடுக்கு. இப்போ அடுத்தது இதில் ஒன்று விட்டுட்டு இந்த பூவில் பின்ன போகிறோம். இப்போ மொத்தம் 13 பூ வரும். ஃபஸ்ட்டு இதில் விட்டுட்டோம். அடுத்தது இந்த இது விட்டுட்டு இந்த பூவில் பின்னணும். ஆனால் ஹைட்டு வந்து இதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே விட்ட ஹைட்டு எடுத்துக்கோங்க. சைட் வாலுக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் ஒரு பூ மட்டும் விட்டுட்டு நம்ம இடையில பின்னணும்.
இப்படியே பின்னிட்டு வந்து இந்த பூவுக்கு முதல் பூ இருக்குது பார்த்திங்களா, இதில் பின்னிட்டோன்னா மொத்தம் 13 பூ நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த பூவுக்கு முதல் பூ வரைக்கும் பின்னியாச்சு. இப்போ இதில் வெட்டிக்கலாம். அதே போல் தான் இந்த பூவை விட்டுட்டு அடுத்த லைனுக்கு இந்த பூவில் பின்ன போகிறோம். மொத்தம் வந்து 11 கிடைக்கும். அடுத்தது 9, அடுத்தது 7, 5, 3, 1ல் வந்து நம்ம நிற்கணும். ஒரு ஒரு பூவை விட்டுட்டிங்கன்னா அப்படியே கிராஸாக முக்கோணம் மாதிரி நமக்கு அடி கிடச்சிரும். பாருங்கள், இப்போவே கிராஸாக வருது பாருங்கள். போடும்போது பூவை மொதல் உள்ள பூவை டைட் பண்ணிவிட்டு போடுங்க, அப்போ தான் ஸ்டிஃபாக இருக்கும். கூட அப்படி கொஞ்சம் இழுத்துட்டு போடுங்க. ஃபுல்லாக நம்ம அடி போடுறதுனால கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் புரியாது எப்படி அடி போடுறதுன்னு. நம்ம ஒரே ஈவனாக போட்டால் போட்டுடலாம், 5 லைன் 6 லைன் போடுங்கன்னா போட்டுடலாம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அது எப்படின்னு புரியாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் லென்த்தியாகவே போடுறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இனிமேல் மேலே வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக முடிஞ்சிடும். இப்போது இந்த பூவுக்கு மொதல் பூவில் முடிச்சிட்டோம். ஆனால் நம்ம வெட்டும்போது இந்த ஒயரோட தான் சேர்த்து வெட்டணும். இப்போது அடுத்தது இந்த பூவை விட்டுட்டு இந்த பூவில் பின்னணும்.
கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாகவே போடுறேன். இப்போ இதுக்கு மொதல் பூவில் முடிச்சாச்சு. இந்த லென்த்துக்கு ஒயரை கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இந்த பூ விட்டுட்டு இந்த பூவுக்கு போடணும். ஆரம்பமும் முடிக்கிறதும் எங்கன்னு தெரியாமல் இருக்குன்றதுனால தான் நான் கொஞ்சம் இதை ஃபுல்லாகவே உங்களுக்கு போடுறேன் அடியை. ஏன்னா மாற்றி கட் பண்ணிட்டோம்னா அந்த ஷேப் வராது. இப்போது இதுக்கு முன்னாடி இதை முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது இதை விட்டுட்டு இந்த பூவில் போடணும். போட்டால் மொத்தம் 5 வரும். இப்போ மொத்தம் 7 இருக்குது. இப்போது இதில் இந்த சைடு 2, இந்த சைடு 1 விட்டுட்டோம்னா 5 பூவில் போடணும்.
இப்போ 5 பூ போட்டோம். இதை கட் பண்ணிக்கிறோம். அடுத்தது இதை விட்டுட்டு இதில் போட்டால் 3 பூ மொத்தம் கிடைக்கும் நமக்கு. 3 முடிச்சிட்டோம். இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாம். எக்காரணத்தை மட்டும் இந்த ஒயரை வந்து லெங்க்த்தாக குறைச்சிடாதீங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே நம்ம சைட் வாலுக்கு ஈவனாக தான் ஒரே மாதிரியே வரும். அதனால் இது வந்து ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று பண்ணி விட்டுட்டோம்னா இந்த சென்டர் பூவில் மட்டும்தான் நமக்கு போகும். அவ்வளோதான். இந்த ஒரு பூவோட முடிச்சுக்கலாம். இப்போ இது அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு முக்கோணம் ஷேப்பில் ஒரு அடி கிடச்சிருச்சு பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு முக்கோண வடிவத்தில் அடி கிடச்சிருச்சு. வந்து 17 ஆரம்பத்தில் 4.5 அடிக்கு வெட்டி 17ல் தான் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தோம். அடுத்தது 1 விட்டுட்டு 15, அடுத்தது 1 விட்டு 13, அடுத்தது ஒரு பூ விட்டு 11, 9, 7, 5, 3, 1. ஸோ இது மாதிரி ஒரு ஷேப்பில் நமக்கு ஒரு அடி கிடச்சிரும்.
இதை வந்து நீங்கள் முதல்ல அடி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இதனுடைய தொடர்ச்சியான வீடியோ உங்களுக்கு அடுத்த பதிவில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இது அடி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் இதனுடைய தொடர்ச்சியான வீடியோவை நம்ம பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லை, நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் உங்களுக்கு எப்போது ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போது நீங்கள் போட்டுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய அடுத்த பகுதி விரைவில் வரும். அதுவரை டாட்டா, see you, bye.